இவனுங்களை நம்ப முடியாது. வெங்காய கூடக்குள்ள கூட மூட்டை மூட்டையா பணம் வச்சிருப்பாங்க. அட, இது என்னது இது? ஓ, ஹாட் பாக்ஸ்குள்ள பணத்தை மறைச்சு வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு திறந்து இதையும் எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு கிச்சனுக்குள்ள கொண்டு வந்து பணத்தை ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? அட, என்னது இது? இப்படி ஃபுல்லா பிரியாணி சுட சுட இருக்கு, வாசம் வேற கம கமன்னு வருது. எதுக்கு நைட்டு பத்து மணிக்கு இப்படி செஞ்சு வச்சிருக்காங்க? ஒருவேளை இதுக்குள்ள பணத்தை ஒளிச்சு வச்சிருப்பாங்களா? சரி, எதுக்கும் ஒரு பிளேட்டை எடுத்து பிரியாணியை கொட்டி பார்ப்போம். பணம் கிடைக்கலன்னா அட்லீஸ்ட் பிரியாணியாவது ஒரு புடி. ஐயோ,
என்னது இது? கிச்சன்ல இருந்து பாத்திரம் விழுகிற சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு. யாருன்னு தெரியலையே. ஒருவேளை பண்டியா இருப்பானா? டே பண்டி, அங்க என்னடா சத்தம் கேக்குது? கிச்சன்ல என்னடா பாத்திரத்தை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா, இந்த சிண்டு தாம்மா பசிக்குதுன்னு சொல்லி கிச்சன்ல போய் பிரியாணி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாம்மா.
என்னது, சிண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானா? நைட்டு நல்லா தானே சாப்பிட்டான். பிரியாணி எக்ஸ்ட்ரா பண்ணி வைங்க பெரியமான்னு சொல்லும்போது எனக்கு தெரியும். இப்படி நைட்டெல்லாம் தூங்காம எந்திரிச்சு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானா? இவனை என்ன பண்றதுனே தெரியலையே. டே சிண்டு, சாப்பிட்டது போதும், போய் படுத்து தூங்குடா, மணி பன்னெண்டாகுதுடா. இந்த பண்டி சுத்தமா சாப்பிடவே மாட்டேங்கிறான். சிண்டு எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆஹா, பிரியாணி வேற கம கமன்னு இருக்கே. சரி, இன்னைக்கு கொஞ்சம் போட்டு ஒரு புடி புடிச்சிட்டு போயிடலாம். லெக் பீஸ் எல்லாம் போட்டு நமக்காகவே பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. அவ அவனுக்கு ஊருக்குள்ள சாப்பாடே கிடைக்கல. இவங்க என்னடான்னா நைட்டு பத்து மணிக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் நிறைய எடுத்து வச்சு அடுத்த நாள் சாப்பிடலான்னு வச்சுட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சான்னு தெரியல, நல்ல சாப்பாடு கிடைக்குது.
என்னது இது? பெரியம்மா செஞ்ச பிரியாணி வாசம் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை பண்டி அண்ணா என்னை விட்டுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா? பண்டி அண்ணா, எனக்கும் பிரியாணி வேணும்னா.
ஐயையோ, இங்க இவ்வளோ நேரம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, இந்த பையன் கண்டுக்கவே இல்லை. பிரியாணி ஹாட் பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னே முழிச்சுக்கிட்டானே. இதுக்கு மேலே இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. சாப்பாடை பார்த்துக்கிட்டு இருந்தோம், பணம் நகை எல்லாம் போயிரும். பேசாம இதை எடுத்துட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
பண்டி அண்ணா வாங்கண்ணா சாப்பிடலாம்.
ஐயோ, என்னது இது? திடீர்னு கதவு திறக்க மாட்டேங்குது. இந்த சாவியை வேற எங்க போட்டேன்னு தெரியலையே. நானே சாவியை போட்டு பூட்டிட்டு வந்துட்டேனா? பசங்க எந்திரிக்கிற மாதிரி இருக்கு. சரி, எதுக்கும் பேசிட்டு இருக்க வேணாம், பீரோக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம். எப்படி பையன் பிரியாணி சாப்பிட்டு தூங்கிடுவான், அதுக்கப்புறமா கிளம்பிடலாம்.
பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு. என்னது இது? என்னை விட்டுட்டு யாரோ பிரியாணியை போட்டு ஃபுல்லா சாப்பிட்டுருக்காங்க. பெரியம்மா கிட்ட ஸ்பெஷலா சொல்லி எனக்குன்னு எடுத்து வைக்க சொன்னேன். யாரோ எடுத்து முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, இப்பவே போய் பெரியம்மாவை எழுப்பி சொல்றேன். என்னது இது? கீழே காசெல்லாம் கிடக்கிற மாதிரி இருக்கு. இங்க பிரியாணியை போட்டு யாரோ சாப்பிட்டுட்டு அப்படியே பிளேட்ல மீதி வச்சுட்டு போயிருக்காங்க. யாரு பண்ணின வேலையா இருக்கும்? பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, ராகுல், இவங்க மூணு பேர்த்துலதான் யாராவது பண்ணிருப்பாங்க. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, இப்ப எந்திரிக்க போறீங்களா இல்லையா? எந்திரிச்சு பாருங்கண்ணா. டே சிண்டு, ஏன்டா இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க?
பண்டி அண்ணா, இப்ப மட்டும் நீங்க எந்திரிக்கலைனா நான் போய் பெரியமா பெரியப்பாவை எழுப்பி உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போறேன். எந்திரிங்க நான் முதல்ல. என்னடா சிண்டோ, பாத்ரூம் வருதா? நீயே தனியா போயிட்டு வந்துருவல்ல, இப்ப எதுக்குடா என்ன எழுப்புன? பண்டி அண்ணா, உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்றேன். இந்த ராகுல் பையன் தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு வந்து பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு போய் படுத்துட்டு இருக்கான்னா. பேசாம அவன் மேல அப்படியே தண்ணியை ஊத்தி எழுப்பி விட்டுடலாமாண்ணா? ஏண்டா, அவன் நைட்டு தூங்குனானா காலையில பத்து மணிக்கு தான் எந்திரிப்பான். என்னடா இது, பீரோ எல்லாம் திறந்த மாதிரி இருக்கு, கீழே எல்லாம் காசு கிடக்குது. கேட்டா ராகுல் தான் சாப்பிட்டான்னு சொல்லி உளறிக்கிட்டு இருக்க.
ஐயோயோ, சின்ன பசங்க சுதாரிச்சுட்டானுங்க போல தெரியுதே.
அண்ணா, நான் தான் சொன்னேன் இல்லனா, நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ராகுல் வந்து இதெல்லாத்தையும் களைச்சு போட்டிருக்கான்னா. டே சிண்டு, கொஞ்ச நேரம் அமைதியாரு. இதெல்லாம் பார்த்தா ராகுல் பண்ண மாதிரி தெரியல. எனக்கு என்னமோ ஏதோ ஒரு திருட வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு தோணுது. அண்ணா, என்னன்னா சொல்ல வர்றீங்க? திருட எங்கேயாவது பிரியாணி எல்லாம் சாப்பிடுவானா? வந்தா பணம் நகையெல்லாம் எடுத்துட்டு போவான். எந்த ஊர்லயாவது இப்படி பிரியாணி சாப்பிட்டு உட்காருவானா? இது கண்டிப்பா ராகுலோட வேலை தான்னா. நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஆனா எப்படி பீரோக்குள்ள இருக்கிற தங்கமெல்லாம் வெளியில வந்துச்சு? அது மட்டும் இல்ல, பீரோ உன்னை பூட்டிட்டு வந்து படுக்க சொன்னேன்ல, பீரோ என்னடா திறந்து கிடக்குற மாதிரி இருக்கு? அண்ணா, நான் நைட் எந்திரிச்சு வந்து பீரோவை நல்லா பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்து என் தலகாணி கடியில வச்சுட்டு தான்னா படுத்தேன். என்னது, பீரோவை நல்லா பூட்டிட்டு சாவியை தலகாணி கடியில வச்சியா? அப்ப தலகாணி கடியில இருந்த சாவியை எடுத்து பீரோவை ஓபன் பண்ணி, இங்க பாருடா, நீ பூட்டுனேன்னு சொன்ன பீரோ திறந்து கிடக்குது பாரு.
ஐயோயோ, பசங்க சுதாரிச்சுட்டானுங்க போல இருக்கே. பேசாம டைம் பார்த்து கிளம்பிட வேண்டியதுதான்.
அண்ணா ஆமாண்ணா, இதை நான் நல்லா பூட்டிட்டு தான் வந்தேன். ராகுல் தான் என் தலகாணி கடியில இருக்கிற சாவியை எடுத்து திறந்து பார்த்திருக்கான். டேய் சிண்டு, திரும்ப திரும்ப ராகுலையே சொல்லிட்டு இருக்காத. ராகுலா இருக்காது, எனக்கு என்னமோ திருடனா இருக்குன்னு தோணுது. நீ முதல்ல பீரோவை ஓபன் பண்ணு. எங்க அம்மா வச்சிருந்த பணம் நகை எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணலாம்.
அண்ணா
அதெல்லாம் அந்த கடைசியா இருக்கு பாருங்க, அந்த பெட்டிக்குள்ள தானா இருந்துச்சு. அந்த பெட்டிக்குள்ள அப்படியே தானா இருக்கும். ராகுல் இதெல்லாம் எடுக்க மாட்டான்னா. ராகுலா இருந்தா எடுக்க மாட்டான், திருடனா இருந்திருந்தா எல்லாத்தையும் எடுத்திருப்பான். நீ ஒரு நிமிஷம் இரு, நான் ஓபன் பண்ணி பாக்குறேன். ஐயோ ஐயோ பண்டி அண்ணா, நான் தான் சொன்னேன் இல்ல, நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு திருட வந்திருக்காண்டா. ஏதாவது கதவு திறந்து போட்டு படுத்தீங்களா? அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்ல. பண்டி அண்ணா வாங்கண்ணா, நம்ம போய் பெரியமாவையும் பெரியப்பாவையும் எழுப்பலாம். சீக்கிரமா போய் அந்த கதவை திறந்து அவங்கள சொல்லுடா. அம்மா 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 சீக்கிரம் வாங்க.
டேய், எங்கடா போறீங்க? நில்லுங்கடா இங்க.
திருடன் திருடன் திருடன், வீட்டுக்குள்ள திருட வந்துட்டான். பெரியமா சீக்கிரம் வாங்க.
டேய், அமைதியா இருக்க மாட்டே?
ஐயோ அம்மா பெரியமா.
ரெண்டு பேரும் அமைதியா இருக்கணும், இல்லாட்டி தோலை உரிச்சிடுவேன், புரியுதா? முதல்ல இந்த ரூமை பூட்டு போட்டு பூட்டுவோம். அவ்வளவுதான்டா, இந்த ரூமை பூட்டியாச்சு. இதுக்கு மேல யாரும் வந்து உங்களை காப்பாத்த மாட்டாங்க, புரியுதா?
பப்ளு அண்ணா, பெரியமா பெரியப்பா எல்லாரும் சீக்கிரம் வாங்க, திருட வந்துட்டான். அப்பா சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க, திருட வந்துட்டான். திருடன் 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 திருடன்.
அட கடவுளே, என்னது இது? திருடன் திருடன் பசங்க கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. டேய் பண்டி, என்னடா ஆச்சு? பண்டி, சிண்டு, என்னடா ஆச்சு? சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னது இது? கதவை திறக்க முடியல, கதவை டைட்டா பூட்டின மாதிரி இருக்கு. பண்டி, சிண்டு, யாராவது ஒருத்தர் கதவை திறந்து விடுங்கடா. அங்க என்னதாண்டா நடக்குது? வாயை திறந்து பேசுங்கடா. பண்டி.
டேய் என்னடா இது? யாரா உங்களை தள்ளி விட்டது? திருடனா? அம்மா அப்பா சீக்கிரம் வாங்க. ஐயோ என்னது இது? ரூமா பூட்டி வச்சிருக்காங்க. யாரு பண்ண வேலை இது? இவன் தானா? டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இப்ப என்ன பண்றேன் பாரு.
டே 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 டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சின்ன பையன்னு பார்த்தா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு உன்னைய.
பாக்கறதுக்கு பொடி பையன் மாதிரி இருக்க, என்னையே அடிக்க வந்துகிட்டு இருக்க. போடா முதல்ல அந்த பக்கம். சொன்னா கேட்க மாட்ட. டேய் விட்றா, சொன்னா கேளு, விட்றா, விட்டுரு, சொன்னா கேட்க மாட்டியா?
அம்மா
என்னடா இது, மூணு பேரு சின்ன பசங்க மாதிரி இருக்கீங்க, என்னையே அடிக்க வந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இப்ப என்ன பண்றேன் பாருங்க.
டே பண்டி, பப்ளு, சிண்டு மூணு பேர் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யாராவது ஒருத்தர் கதவை திறந்து விடுங்கடா. அங்க என்னதான்டா நடக்குது?
அம்மா நம்ம வீட்டுக்குள்ள ஒரு திருடன் பூந்துட்டாம்மா. அவன் தாம்மா கதவை பூட்டி வச்சிருக்கா. சீக்கிரம் அப்பா கிட்ட சொல்லி கதவை திறக்க சொல்லுங்கம்மா.
உங்க அப்பா கிட்ட சொன்னா அந்த கதவை திறந்துட முடியுமா? அதுதான் நல்லா பயங்கர ஸ்ட்ராங்கா தேக்கு மரத்துல கட்டி வச்சிருக்கீங்களே, யாராலையும் அந்த கதவை உடைச்சிட்டு வெளியில வர முடியாதுடா. நான் என் வேலையை பார்த்துட்டு கிளம்பத்தான் போறேன். எங்க அந்த பெட்டி?
பண்டி அண்ணா அந்த பெட்டிக்குள்ளதான் பணம் நகையெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவனை போக விடக்கூடாதுண்ணா.
டேய் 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 என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காலை பிடிச்சிக்கிட்டு காலை விடுங்கடா முதல்ல. சொன்னா கேட்க மாட்டீங்க.
விடமாட்டோம். நீ என்னதான் சொன்னாலும் சரி நாங்க விடமாட்டோம். அந்த பெட்டியை வச்சுட்டு போ.
சொன்னா கேளுங்க, என்னை என் வேலையை பண்ண விடுங்க, குறுக்க குறுக்க வராதீங்க.
விடமாட்டோம். எங்க அப்பா இதெல்லாம் கஷ்டப்பட்டு துபாயில இருந்து சம்பாரிச்சு கொண்டு ஐயோ போச்சு.
வந்தது.
பெரியமா பெரியமா கதவை திறங்க பெரியமா. சாவியை தூக்கி எங்கேயோ போட்டுட்டான் போல இருக்கு பெரியமா. சீக்கிரம் வெளியில வாங்க பெரியமா. இங்க ஒரு திருடன் பண்டி அண்ணாவையும் பப்ளு அண்ணாவையும் அடிக்கிறான்.
இவர் என்ன இப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு? ஏங்க எந்திரிங்க முதல்ல மேலே. அங்க பசங்களை எல்லாம் யாரோ பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு திருடன் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டான் போல இருக்கு.
என்னம்மா திருட அது இதுன்னு உளறிக்கிட்டு இருக்க?
நான் உளரலங்க, பசங்க திருடன் திருடன் கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னால் இந்த கதவையே திறக்க முடியல. வெளியில இருந்து இந்த கதவை பூட்டின மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு இந்த கதவை திறக்க பாருங்க. பண்டி.
டேய் யாரா அது கதவை வெளியில இருந்து பூட்டிருக்கிறது? ஒழுங்கு மரியாதையா திறந்துருங்க. நான் மட்டும் வந்தேன் நடக்கிறதே வேற. என்னது இது, பேச்சு சத்தத்தையே காணோம். நீ சொன்ன மாதிரி திருடன் தான் வந்துட்டான்னு நினைக்கிறேன். நீ முதல்ல அந்த போனை எடுமா, போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த கதவை உடைக்க முடியுதான்னு பாக்குறேன்.
ஆமா இல்ல, ஃபோன் இருந்ததையே மறந்துட்டேன். ஒரே நிமிஷம் இருங்க, நான் ஃபோனை எடுத்து தர்றேன். ஐயோ இங்கே தானே எங்கேயோ வச்சேன். எங்கே வச்சேன்னு தெரியலையே. தலகாணி கடியில் வைக்கலையா? இங்கேயும் காணோம், கட்டில் கடியிலையும் காணோம். அப்படின்னா எங்கே வச்சேன்?
என்னம்மா இது, போன் எடுக்க சொன்னா இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்க? போன் இருக்கா இல்லையா?
அது வந்து மறந்து போய் ஃபோனை கிச்சன்லேயே வச்சுட்டு வந்துட்டேங்க.
ரொம்ப நல்லதா போச்சு. போனுன்னு ஒண்ணு இருக்கிறது எமர்ஜென்சிக்கு தான், இந்த மாதிரி கிச்சன்ல வச்சுட்டு வர்றதுக்கு இல்ல.
எப்படியாவது கதவை உடைக்க பாருங்க.
நானும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோ. கதவை எப்படியாவது உடைச்சிட்டு தான் வெளியில போக பார்க்கணும். இல்லாட்டி நம்ம பசங்களுக்கு தான் ஆபத்தாகும். பண்டி, சிண்டு, தைரியமா இருங்கடா.
அப்பா சீக்கிரம் வெளியில வாங்கப்பா. இவன் எங்களை எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு போக பாக்குறான். டேய் எங்களை அவுத்து விடுறா.
என்ன கத்துனாலும் சரி, என் வேலையை முடிக்காம இங்கிருந்து கிளம்ப மாட்டேன்.
டே பண்டி, பணம் போனா போகட்டும்டா, விட்டுருங்கடா. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
இதுதான் புத்திசாலித்தனமான முடிவு. உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா? பணம் போனாலும் போகுதுன்னு சொல்றாங்க. மூணு பேர் அமைதியா இருக்கணும், புரியுதா?
டேய், எங்க அப்பா இதெல்லாம் கஷ்டப்பட்டு துபாயில இருந்து சம்பாரிச்சு கொண்டு வந்ததுடா. நாங்க உன்னை சும்மா விட மாட்டோம். உன்னை அந்த பெட்டியை எடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு தாண்ட விட மாட்டோம்டா.
உங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதா? உங்க அப்பா கஷ்டப்பட்டு நேர்மையா சம்பாரிச்சிருந்தாருன்னா அதை பேங்க்ல போட்டு வச்சிருப்பாருடா. இந்த மாதிரி திருட்டுத்தனமா வீட்லயே வச்சிருக்க மாட்டாரு. இதுல இருந்தே தெரியலையா? இது எல்லாமே தப்பான வழியில வந்த பணம் தான், புரியுதா? அமைதியா இருக்கணும். போலீஸ் வந்தா உங்களுக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை.
இல்ல இல்ல, நீ சொல்றதெல்லாம் போய், நீ சொல்றதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம்.
ஏதோ உங்களை மாதிரி சின்ன பசங்க இந்த மாதிரி கதவை அடிக்கடி திறந்து போட்டு படுக்கிறதுனால தான் எங்க வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. பேசாம இருந்தீங்கன்னா இதோட விட்டுட்டு போயிருவேன், புரியுதா?
டேய் சிண்டு, அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அவன் கிட்ட போலாம்டா. அவனை இன்னைக்கு என்னாலும் அதை எடுத்துட்டு போக விடக்கூடாது. ஐயோ பண்டி அண்ணா, என்னால ஜம்ப் பண்ண முடியல, மெதுவா போங்கண்ணா. டேய் சிண்டு, என்னடா இது, இந்த பக்கம் போக சொன்னா பின்னாடி பக்கம் போய்கிட்டு இருக்க, இந்த பக்கம் ஜம்ப் பண்ணி வாடா.
என்னடா முடிவு பண்ணுனீங்களா இல்லையா? என்னடா மூணு பேர் சேர்ந்து அங்க குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ அம்மா!
டேய் யாரா அது? நான் சொல்றதை கேளு. பசங்களை எதுவும் பண்ணாத, பணம் நகையை வேணா எடுத்துக்கோ, பசங்களை எதுவும் பண்ணாத, புரியுதா? ஏண்டா உங்க அப்பாவே பணம் போனா பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா?
விடமாட்டோம், நாங்க உன்னை போக விடமாட்டோம். டேய் ராகுல், எந்திரிடா மேல. டேய் சிண்டு, என்னடா இது, உன் ஃப்ரெண்டு ராகுல் இவ்வளவு நேரமா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான்.
ஓ, இங்க வேற இன்னும் ஒரு பையன் தூங்கிக்கிட்டு இருக்கானா? அவன் எந்திரிச்சா மட்டும் உங்களை காப்பாத்திரவா போறான்? அவனையும் சேர்ந்து கட்டி போட போறேன். அதுக்கு பேசாம அவன் படுத்து தூங்கிட்டே இருக்கட்டும்.
டேய் ராகுல், உன்னோட சைக்கிளை யாரோ திருடிட்டு போறாங்க, எந்திரிடா மேல. டேய் ராகுல், சீக்கிரம் எந்திரி, உன்னோட சைக்கிளை யாரோ திருடிட்டு போறாங்க.
என்னது, என்னோட சைக்கிளை திருடிட்டு போறாங்களா? அது எங்க அப்பா வாங்கி கொடுத்தது. என்னடா டேய் சிண்டு, டேய் என்னடா இது? ஐயோ பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, என்னது இது? யார் உங்க மூணு பேர்த்தையும் இப்படி கட்டி போட்டது? யார் இந்த அங்கிள்? அங்கிள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்கிள்? ஏன் அங்கிள் முகத்தை காமிக்காம இப்படி மறைச்சிட்டு இருக்கீங்க? நான் உன் அங்கிள் இல்லப்பா, பார்த்தா தெரியல, திருட. இங்க இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் திருடிட்டு போய்கிட்டு இருக்கேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
டேய் ராகுல், அவனே ஒரு திருட, அவன்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு வேண்டி இருக்கு? ஏதாவது எடுத்து அவனை அடிடா, அவனை எப்படி இந்த வீட்டை விட்டு போக விடக்கூடாது.
ஐயோ திருடனா? திருடனை பார்த்தாலே எனக்கு பயமே. இப்ப என்ன பண்றது? இவன் வேற சொல்லலைன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டை போடுவானே. ஏதாவது பண்ணி அவனை தடுத்தாகணும். ஐயோ பயமா இருக்கு, திருடனை பார்த்தாலே பயமா இருக்கு. இங்க என்னமோ ஒண்ணு சிவப்பு கலரா இருக்கு. அங்கிள் அங்கிள் போகாதீங்க அங்கிள், இங்க இன்னும் கொஞ்சம் பணம் நகையெல்லாம் இருக்கு அங்கிள். என்னது, இன்னும் கொஞ்சம் பணம் நகையெல்லாம் இருக்கா? எங்கடா இருக்கு? பொய் மட்டும் சொன்னேன்னு தெரிஞ்சிச்சு உன்னையும் கட்டி போட்டுருவேன். பொய்யெல்லாம் இல்ல அங்கிள், இந்தாங்க அங்கிள் பணம் நகையெல்லாம் வாங்கிக்கோங்க அங்கிள். ஐயோ அம்மா, என்னத்தடா கண்ணுல தூக்கி போட்டா? ஐயோ பயங்கரமா எரியுது. டேய் கண்ணுல என்னத்தடா தூக்கி போட்டா? அங்கிள் நீங்க கேட்ட பணம் நகையெல்லாம் தான் அங்கிள் தூக்கி போட்டேன், எடுத்துக்கோங்க அங்கிள். ஐயோ அம்மா, மிளகா பொடி மாதிரி இருக்கே, கண்ணு பயங்கரமா எரியுது. என்னோட ஃப்ரெண்ட்ஸையாடா கட்டி போடுற? இருடா, உனக்கு பணம் நகையா வேணும், தரேன் வாங்கிக்கோ. மிளகா பொடியவா தூக்கி போட்டா? டே சொன்னா கேளு, தூக்கி போடாத, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. அங்கிள் உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சாதானே என்ன ஏதாவது பண்ணுவீங்க, இந்தாங்க நல்லா வாங்கிக்கோங்க. ஐயோ அம்மா, கண்ணு மேல மூக்குக்குள்ள எல்லாம் போடுறானே. ஐயோ அம்மா, கண்ணு பயங்கரமா எரியுது.
நல்லா வேணுமா? நல்லா இருக்குல்ல? இன்னும் கொஞ்சம் இருக்கு பாருங்க.
ஏங்க இன்னுமா கதவை உடைச்சிக்கிட்டு இருக்கீங்க? கதவை உடைச்சிட்டு வெளியில போங்க. பசங்க சத்தத்தையே காணோம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ கொஞ்சம் தள்ளி நில்லுமா, நான் வேகமா உதைக்க போறேன்.
பசங்க சத்தத்தையே காணமே, வேகமா உடைங்க.
கதவு உடைஞ்சிருச்சுமா, வா வெளியில போய் பார்க்கலாம். டேய் யாரா நீ, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இங்க எங்க வீட்டுக்குள்ள? ஹாய் பெரியப்பா, கதவை உடைச்சிட்டு வந்துட்டாரு பெரியப்பா. இந்த திருடன் தான் பெரியப்பா வீட்டுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போக பாக்குறான்.
திருடனா? இருடா, என்னடா பண்ணி வச்சிருக்க பசங்களா? பசங்களை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க?
அட கடவுளே, மூணு பேர்த்தையும் இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கானே, இங்க என்னதான்ப்பா நடக்குது?
நீ சொன்ன மாதிரி பசங்க தெரியாம கதவை திறந்து போட்டு படுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேம்மா. திருடன் உள்ள பூந்து பணம் நகையெல்லாம் எடுத்துட்டு இவங்களை கட்டி போட்டுட்டு வெளியில போக இருந்தான். நல்ல வேளை சரியான நேரத்துல ராகுல் வந்து மிளகா பொடியை தூவி காப்பாத்திட்டான். தம்பி நல்ல காரியம் பண்ணப்பா நீ. ராகுல் மட்டும் சரியான நேரத்துல மிளகா பொடியை போடல, இவன் இத்தனை நேரம் பணம் நகையோட எஸ்கேப் ஆயிருப்பாம்மா.
இந்த மூணு பேர்த்தையும் எப்படி கட்டி போட்டிருக்கான்னு பாத்தீங்களா? முதல்ல இவங்க கட்டை அவுத்து விடுங்க. டே பண்டி, உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
ராகுல், இவனை இப்படியே விட்டா எஸ்கேப் ஆனாலும் ஆயிருவா, நான் புடிச்சுக்கிறேன். நீ போய் போலீஸ் நம்பர் தெரியும்ல, ஃபோன் பண்ணி இங்க இந்த அட்ரஸை சொல்லி சீக்கிரமா வர சொல்லு. அப்படியே ஃபோனை ஸ்பீக்கர்ல போடு, நான் பேசுறேன். நான் இவங்கிட்ட இருந்து காலை எடுத்தேன்னா இவன் எஸ்கேப் ஆயிருவாமா, நீயே அவங்க கட்டா ஊத்து விடு.
பெரியமா பெரியமா, அந்த திருடன் என்னைய பண்டி அண்ணாவை பப்ளு அண்ணாவை எல்லாத்தையும் நல்லா அடிச்சுட்டான் பெரியமா.
அடிச்சிட்டானா? ஏண்டா நீங்க ஏண்டா அவனை தடுக்க பாக்குறீங்க? அவன் எடுத்துட்டு போனா போகட்டும்னு விட வேண்டியது தானே.
அம்மா அதை எப்படிமா விட முடியும்? அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது தானே, அதை எப்படி விட முடியும்?
பாத்தீங்களா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுன்னு? ராகுல் மட்டும் சரியான நேரத்தில் எந்திரிக்கலேனா அவ்வளோதான், அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்பான்.
ஆமா ஆண்டி, நான் திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தப்ப இவங்க மூணு பேர்த்தையும் நல்லா கயிறை வச்சு கட்டிட்டு அவன் எஸ்கேப் ஆக பார்த்தான் ஆண்டி. நான் தான் கொஞ்சம் பயந்த மாதிரி அப்படியே நடிச்சு அவனை ஏமாத்தி அவன் கண்ணுல மிளகா அப்படியே தூவிட்டேன். டேய் திருடா, எனக்கு என்ன உன்னை பார்த்தா பயம்னு நினைச்சியா?
நல்ல வேலைடா ராகுல் நீ இருந்த, இல்லாட்டி இந்த மூணு பசங்களை வச்சுட்டு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏண்டா உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், தூங்கும்போது நான் கதவை சாத்திட்டு தானடா தூங்குனேன். யாருடா நடுவில் எந்திரிச்சு கதவை திறந்து விட்டது? எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும், உங்க மூணு பேர்த்துல யாருடா கதவை திறந்து போட்டது?
பெரியமா நாங்க மூணு பேரும் சாத்திட்டோம் பெரியமா.
ஐயோயோ, நான் தானே நடுவுல எந்திரிச்சு போய் கதவை பூட்டாம படுத்தேன். ஆண்டி, நான் தான் ஆண்டி தெரியாம மறந்துட்டேன்.
நல்ல கதையா போச்சு போ. கடைசியில திறந்து விட்டதும் நீதானா? சரி சரி, எப்படியோ எல்லாமே நல்லதா முடிஞ்சிச்சே, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
சரிம்மா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். நீ முதல்ல அந்த பெட்டியில பணம் நகை எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாரு. இல்லாட்டி போலீஸ் வந்தா நம்ம இன்ஃபார்ம் பண்ண வேண்டி இருக்கும். அங்கிள், இவனை இப்படியே வைக்க வேண்டாம் அங்கிள். அந்த கயிறை வச்சு பண்டி அண்ணா பப்ளு அண்ணா எல்லாத்தையும் கட்டினான்ல, அதே கயிறை வச்சு இவனை நல்லா கட்டி வச்சிருங்க அங்கிள். இல்லாட்டி இவன் எஸ்கேப் ஆனாலும் ஆயிருவான்.
சார் நீங்க தேவையில்லாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க. போலீஸ் வந்தா மாட்ட போறது நான் மட்டும் கிடையாது, நீங்களும் தான். இது எல்லாமே நீங்க நியாயமா சம்பாரிச்சிருந்தீங்கன்னா எதுக்கு சார் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கீங்க? போலீஸ் வந்தோடனே இது எல்லாத்தையும் நான் இன்ஃபார்ம் பண்ண போறேன் சார்.
நீ என்னடா போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றது? நானே அவங்க வந்தாங்கன்னா எல்லாத்தையும் காமிக்க தாண்டா போறேன். இது எல்லாத்துக்கும் என்கிட்ட கரெக்டான ரிசிப்ட் இருக்கு, புரியுதா?
அப்புறம் எதுக்கு சார் இவ்வளவு பணம் நகை எல்லாத்தையும் பேங்க்ல போடாம வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
போலீஸ் வந்தோடனே அதை கேட்டு நீ தெரிஞ்சுக்க தானே போற. கை கால் எல்லாம் நல்லா தானடா இருக்கு, எதுக்குடா இந்த மாதிரி சின்ன பசங்களை அடிச்சு போட்டு திருடிட்டு போய்கிட்டு இருக்க? உழைச்சு சம்பாதிக்க மாட்டேன்? போங்க சார், எல்லாரும் சொல்ற டைலாக் தான்.
டேய் பண்டி, முதல்ல அந்த சூட்கேஸை ஓப்பன் பண்ணு. இவன் எதையாவது எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டானான்னு பார்க்கலாம்.
பெரியமா, அதெல்லாம் ஒண்ணும் போட்டிருக்க மாட்டான். இது எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி பெட்டியில வச்சுட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் பெரியமா. நானே பிரியாணி வாசம் கண்டுதான் எந்திரிச்சேன்.
ச்சே, அந்த பிரியாணியை மட்டும் சாப்பிடணும்னு நினைக்காம இருந்திருந்தா இத்தனை நேரம் நான் எஸ்கேப் ஆயிருப்பேன்.
பெரியமா பாத்தீங்களா, நீங்க எனக்காக செஞ்சு வச்ச பிரியாணி தான் கடைசியில உங்க பணம் நகை எல்லாத்தையும் காப்பாத்திருக்கு.
அதுவும் சரிதான்டா. ஏங்க, முதல்ல காலையில் முதல் வேலையா இந்த பணம் நகை எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்க்கில் வைக்கணுங்க. வீட்டில் இனிமேல் எதையும் வைக்கக்கூடாதுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோல யாரு நைட் எல்லாம் முழிச்சிட்டு இருந்து டிவி பார்க்கலான்னு கேட்ட கொஸ்டினுக்கு நிறைய பேர் சிண்டுங்கிற கரெக்டான ஆன்சர் அனுப்பிச்சிருந்தீங்க. இருந்தாலும் ரெகுலரா பார்ட்டிசிபேட் பண்ற மோஹிதா, புழல் சென்னை இவங்களை தான் கிவ்அவே வின்னரா செலக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், யாரு நைட்ல கதவை திறந்து போட்டு படுத்தது? இந்த கொஸ்டின்கான ஆன்சரையும் அதுக்கப்புறமா உங்க அட்ரஸ் ரெண்டையும் சேர்ந்து டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. Thank you so much, bye.